என்னம்மா வள்ளி,
வாண்ணே, என்ன இந்நேரத்துக்கு வந்துன்னுக்கிற? உக்காரு உக்காரு.
நீ தண்ணி கூட கொடுக்க மாட்டியா இந்நேரத்துக்கு வந்தா?
ஆமாண்ணே, இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை நான் வானொலி வேளாண் பள்ளி பாடம் படிக்கிறேன்னு உனக்கு தெரியும் தானே? வேணும்னே வந்திருக்க, என்ன காரணமா வந்திருக்க?
அட, நானும் அதை பத்தி தெரிஞ்சுதாம்மா வந்தேன். ஏதோ நம்ம தருமபுரி எஃப்எம்ல வியாழக்கிழமை வியாழக்கிழமை வானொலி வேளாண் பள்ளி பாடம் நடத்துகிறாங்களாம். 2 வாரத்துக்கு முன்னாடி நீ சொன்னேன்னு உன் பக்கத்து வீட்டு புள்ள கூட சொல்லுச்சு. கையில் நோட்டு பேனாலாம் எடுத்து வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கிறத பார்த்தா ரொம்ப மும்முரமாக பாடம்லாம் கேட்டு படிக்கிற போல இருக்கே.
ஆமாண்ணே, இந்த பாடம் படிக்கிறதுனால தான் பக்கத்து வீட்டு புள்ள எப்பயுமே வராத நீ எங்க வீட்டு பக்கம் வந்திருக்க.
சரி ரைட்டு விடு, எப்பயும் வராதவன் வந்திருக்கேன்னு சொல்லி அசிங்கப்படுத்தாத. சும்மா சும்மா வந்துட்டும் போக முடியாது இல்லம்மா, ஏதாவது விஷயம் இருந்தால் தான் தங்கச்சி வீட்டுக்கு வர முடியும்.
சரி சரிண்ணே, இன்னும் கொஞ்ச நேரத்துல வானொலி வேளாண் பள்ளியில பாடம் நடத்த போறாங்கண்ணே.
அதை பற்றி தாம்மா கேட்க வந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3வது பாடம் எடுக்க போகிறதா கேள்விப்பட்டேன்.
பரவாயில்லையே, இவ்வளவு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கியே.
நாங்களும் ஊருக்குள்ள புத்திசாலின்னு பேர் வாங்கணும்ல, அதுக்காகத்தான் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கோம்.
சரிண்ணே, நீயும் குறிப்பெடுத்துக்கோ. இந்தா நோட்டு, இந்த பேனா.
நீ என்னம்மா ஒவ்வொரு வாரம் வரவங்களுக்கும் பேனாவும் நோட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்க? ஹோல்சேல் வியாபாரம் ஏதாவது தொடங்கிட்டியா?
அண்ணே, இது வியாபாரம் இல்ல, உன் விளைச்சலை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கான வழிமுறைண்ணே.
அருமையா அருமையா சொல்லியிருக்கியம்மா, அதுவும் கரெக்டு தான். சரி, இன்னைக்கு வேளாண் பள்ளி பாடம் 3 அப்படின்றது எனக்கே தெரியும். ஆனால் எதை பற்றி யார் பாடம் நடத்த போகிறா என்னங்கிற தகவல்லாம் உனக்கு தானே தெரியும். அதையும் சொல்லு, கேட்டுட்டு பாடத்தையும் கேட்டுப்பிடுவோம்.
கேட்டுருவோம் கேட்டுருவோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்கக வேளாண்மையோட கொள்கைகள், கோட்பாடுகள், அங்கக வேளாண்மையோட தற்போதைய நிலை என்ன, இது எல்லாத்தையும் நம்மளுக்கு பாடம் நடத்த போறாங்கண்ணே.
அடா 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 அடா, அங்கக வேளாண்மை பற்றி இவ்வளோ விஷயங்கள் சொல்ல போகிறாங்களா பாடத்தில்? சரிம்மா, இவ்வளோ விஷயத்த சொல்கிறாங்கன்னா யார் சொல்ல போகிறா, அதையும் கொஞ்சம் சொல்லிடு.
அண்ணே, வல்லுநர்கள் தான் சொல்ல போறாங்க. கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தோட நம்மாழ்வார் இயற்கை விவசாயம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சுற்றுச்சூழல் இணை பேராசிரியர் டாக்டர் இ.பரமேஸ்வரி அவங்க தான் பாடம் நடத்த போறாங்கண்ணே. அவங்க நடத்துறத உன் காது கொடுத்து நல்லா கேளுண்ணே.
அடா அடா அடா, இவ்வளோ தெளிவாக தங்கச்சி விளக்கம் கொடுத்ததுக்கப்புறம் கேட்காம இருப்பேனா? சரி வாமா, பரமேஸ்வரி அம்மா என்ன பாடம் நடத்துகிறாங்கன்னு நானும் உன் கூட சேர்ந்து கேட்டுறேன்.
இன்று வயல்வெளியில் வேளாண் தோட்டக்கலை பயிர்களுக்கான அங்கக இயற்கை முறை மண்வள மேம்பாடு வானொலி வேளாண் பள்ளி பாடம் 3இல் அங்கக வேளாண்மையின் கொள்கையும் கோட்பாடுகளும் பற்றி கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் நம்மாழ்வார் இயற்கை விவசாயம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சுற்றுச்சூழல் துறை இணை பேராசிரியர் டாக்டர் இ.பரமேஸ்வரி அவர்கள் நடத்தும் பாடம் கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது அங்கக வேளாண்மையின் முக்கியத்துவம், கொள்கைகள் மற்றும் தற்போதைய நிலையை பற்றி அறியலாம். இந்தியாவில் உணவு உற்பத்தி அதிகரித்து வருகின்ற போதிலும் பெரும்பாலான மக்கள் ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் ஊட்டச்சத்துக்காக மருந்து மாத்திரைகளை நம்பி உள்ளனர். இதற்கு காரணம் உணவுப் பொருட்களில் போதிய சத்துக்கள் தேவையான அளவு இல்லாததே காரணமாகும். சத்துள்ள உணவுப் பொருட்களே உடல் நலத்திற்கு அடிப்படை ஆதாரமாக விளங்குகின்றது. நல்ல தரமான மண்ணே தரமான உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்திட முடியும். அங்கக முறையில் விளைந்த உணவுப் பொருட்களுக்கு தற்போது வரவேற்பு அதிகரித்து கொண்டே வருகிறது. நுகர்வோரிடம் உடல்நலம் பற்றிய விழிப்புணர்வும் அதிகரித்து வருவதே இதற்கு காரணமாகும். அங்கக வேளாண்மைக்கான வாய்ப்புகள். இந்தியாவில் மொத்த நிலப்பரப்பில் சுமார் 45% நிலப்பரப்பளவில் மட்டுமே விவசாயம் நடந்து கொண்டு வருகிறது. பெரும்பான்மையான உணவு உற்பத்தி நீர்ப்பாசன மேலாண்மை மூலமே பெறப்படுகிறது. மானாவாரி நிலங்களின் மூலம் உணவு உற்பத்தி குறைவாகவே உள்ளது. மானாவாரி நிலங்களில் அங்கக வேளாண்மையின் மூலம் உற்பத்தியை அதிகரிப்புக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. தொடர்ச்சியாக பயிர் உற்பத்தி செய்யப்பட்டு வருவதாலும் சரியான முறையில் பயிர் சுழற்சி செய்யப்படாததாலும் மண்ணின் கரிமத்தன்மையின் அளவு நாளுக்கு நாள் குறைந்து வருகின்றது. பாசன நீரை சேமிப்பது, நிலத்தடி நீரை பாதுகாப்பது போன்றவை மிகவும் இன்றியமையாததாகும். வெளியிலிருந்து இடுபொருட்களை வாங்கி விவசாயம் செய்வதால் ஏற்படும் பொருளாதார சிக்கலை குறைப்பதும் தற்போது அவசியமானதாகும். தொடர்ச்சியான பயிர் உற்பத்தியும் அதிகப்படியான ரசாயனங்களின் பயன்பாடும் தற்கால வேளாண்மை என ஆகிவிட்ட இந்நேரத்தில் இவை அனைத்திற்கும் தீர்வாக அங்கக வேளாண்மை முன்வருகின்றது. மேலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கும் தரமான உணவு உற்பத்திக்கும் அங்கக வேளாண்மை முக்கியத்துவம் அளிக்கிறது. இப்பொழுது அரசாங்கத்தின் செயல்பாடுகளை பற்றி அறியலாம். நிலையான வளங்குன்றா மண் வளத்திற்கும் உணவு உற்பத்திற்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கும் ஏற்றவாறு தற்பொழுது அரசாங்கமே பல வகையான வழிகளில் அங்கக வேளாண்மையை மக்களிடையே சென்றடைய பல திட்டங்களை வகுத்து வழிநடத்தி வருகின்றது. 2001ஆம் ஆண்டு தேசிய அங்கக உற்பத்தி திட்டத்தை தொடங்கியது. அங்கக முறையில் உற்பத்தியான விளைபொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து இதன் நோக்கமாக இருந்தது.
அங்கக வேளாண்மையை முன்னேற்றமடைய செய்யவும் நாட்டின் அனைத்து இடங்களுக்கும் சென்றடைய செய்யும் நோக்கத்துடனும் தேசிய அளவிலான பல்வேறு திட்டங்களை அரசாங்கம் கொண்டு வந்துள்ளது. மேலும் Network Project on Organic Farming என்ற திட்டம் அங்கக வேளாண்மையின் ஆராய்ச்சிக்காக தொடங்கப்பட்டது. தொழில்நுட்பத்தில் மேம்பட்ட, பொருளாதாரத்தில் வலுவான, வளங்குன்றா சுற்றுச்சூழல், இயற்கை வள ஆதாரங்களை பயன்படுத்தி அங்கக வேளாண்மை பெருகச் செய்வதே இந்த திட்டங்களின் அடிப்படை நோக்கமாகும். இப்பொழுது அங்கக வேளாண்மையை முன்னெடுக்கும் மாநிலங்களை பற்றி அறியலாம். 11 மாநிலங்கள் அங்கக வேளாண்மைக்கான திட்டங்களை வகுத்துள்ளது. மேலும் 4 மாநிலங்கள் முழுவதுமாக அங்கக வேளாண்மைக்கு மாறுவதற்கான முயற்சியில் இறங்கியுள்ளன. சிக்கிம் மாநிலமானது இதுவரை 50,000 ஹெக்டேர் நிலப்பரப்பை அங்ககமாக மாற்றி அமைத்துள்ளது. உத்தரகண்ட் மாநிலம் நாட்டிலேயே அங்கக சந்தைக்கான மாதிரியை உருவாக்கியுள்ளது. பீகார் மாநிலமானது உருளைக்கிழங்கு மற்றும் நெல் உற்பத்தியில் புதிய சாதனைகளை செய்துள்ளது. இதேபோல் இமாச்சல பிரதேசமும் கர்நாடக மாநிலமும் அங்கக வேளாண்மைக்கென்று ஆராய்ச்சி செய்வதற்காக சிறப்பு ஆராய்ச்சி நிலையங்களை ஆரம்பித்துள்ளன. மத்திய பிரதேசம் அங்கக வேளாண்மையின் முக்கியத்துவம் பற்றியும் பாதுகாப்பான உணவுப் பொருட்கள் பற்றியும் விவரங்களையும் பள்ளி பாடத்தில் இணைத்துள்ளது. ஒடிசா மாநிலமானது பருத்தி உற்பத்தியில் அங்கக வேளாண்மையை முன்னோடியாக நடைமுறைப்படுத்தி உள்ளது. தரச்சான்று அளிக்கும் அமைப்புகள், அதாவது Agriculture and Processed Food Products Export Development ஏஜென்சியின் கீழ் பல்வேறு தரச்சான்று அளிக்கும் அமைப்புகள் மூலம் தரச்சான்று அளித்து வருகிறது. தற்போது மொத்தம் 33 சான்றளிக்கும் நிறுவனங்கள் இந்தியாவில் உள்ளன. இந்த நிறுவனங்கள் அங்கக விவசாயத்தின் விதிமுறைகளை சரிபார்க்கவும் சான்றளிக்க வழிவகுக்கவும் உதவுகின்றன. இப்பொழுது அங்கக வேளாண்மையில் பல்கலைக்கழகங்களை பங்குகளை பற்றி அறியலாம். அனைத்து மாநிலங்களை சார்ந்த வேளாண் பல்கலைக்கழகங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்கள் அங்கக விவசாயத்தின் முன்னேற்றத்திற்கும் பரவலாக்கத்திற்கும் தீவிர ஆர்வம் காட்டி வருகின்றன. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர், பந்த் நகர், பீகார், ஸ்ரீநகர், பகல்பூர், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, உத்தரகண்ட் மேலும் கர்நாடகை சார்ந்த வேளாண் பல்கலைக்கழகங்களும் அங்கக வேளாண் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளன என்பதும் அங்கக வேளாண்மையின் முக்கியத்துவத்திற்கு சான்றுகளாகும். அங்கக வேளாண்மையில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் பங்கை பற்றி காணலாம். அங்கக வேளாண்மை குறித்த விழிப்புணர்வை உழவர்களிடம் ஏற்படுத்த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இந்திய அரசின் நிதி உதவியுடன் தமிழ்நாட்டில் 10 ஆராய்ச்சி நிலையங்களில் அங்கக வேளாண்மையின் செயல் விளக்க திடல்களை ஏற்படுத்தியுள்ளது. அங்கக வேளாண்மைக்கு தேவையான அனைத்து இடுபொருட்களையும் தயாரித்து வழங்குகிறது. அதற்கு தேவையான பயிற்சியையும் அளித்து வருகிறது. மாணவர்களின் பாடத்திட்டத்திலேயே இவ்வகை வேளாண் உத்திகளை போதித்து வருகின்றது. வளங்குன்றா அங்கக வேளாண்மைக்கென்று தனித்துறை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொலைதூர கல்விகளின் மூலம் உழவர்களுக்கு பாடத்திட்டங்களும் பட்டப்படிப்புகளும் தொடங்கப்பட்டு பயிலளித்து வருகின்றது. உலக அளவில் மொத்த அங்கக வேளாண்மை பரப்பளவில் இந்தியா 26.6 லட்சம் ஹெக்டேர் அங்கக பரப்பளவை கொண்டு 5ஆம் இடத்தில் உள்ளது. மொத்த அங்கக வேளாண் உற்பத்தியாளர்களில் சுமார் 50%, அதாவது 16 லட்சம் வேளாண் உற்பத்தியாளர்களை கொண்டு இந்தியா முதலிடத்தில் உள்ளது. இந்தியாவில் மத்திய பிரதேசம் அதிக வேளாண் பரப்பளவை கொண்டு முதலிடத்தில் உள்ளது. அதைத் தொடர்ந்து மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், குஜராத், கர்நாடகா ஆகிய மாநிலங்கள் அதிக பரப்பளவை கொண்டதாக உள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சுமார் 31,500 ஹெக்டேரில் அங்கக வேளாண்மை செயல்பட்டு வருகின்றது. இந்தியாவில் கடந்த ஆண்டில் மட்டும் எண்ணெய் வித்துக்கள், தானியங்கள், பருத்தி, பயிர் வகைகள், மூலிகை தாவரங்கள் ஆகியவை உள்ளடக்கிய 35 லட்சம் மெட்ரிக் டன் அங்கக வேளாண் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன. அதிக அங்கக வேளாண் பொருட்கள் உற்பத்தி செய்யும் மாநிலங்களில் மத்திய பிரதேசம் முதலிடத்திலும், அதைத் தொடர்ந்து மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா ஆகிய மாநிலங்கள் 2ஆம் மற்றும் 3ஆம் இடத்திலும் உள்ளது. இந்தியாவில் அங்கக வேளாண்மையில் எண்ணெய் வித்துக்கள், தானியங்கள் மற்றும் சிறுதானியங்கள் ஆகியவை அதிகமாக உற்பத்தி செய்யப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அங்கக வேளாண்மைக்கான வாய்ப்புகளும் வழிமுறைகளும். மலைப்பிரதேசங்களில் இயற்கை வளங்களான பல வகையான பயன் தரும் மருத்துவ குணங்களையுடைய செடி கொடிகள், நீரூற்றுக்கள், தேனீக்கள், கால்நடைகள், பயிர் வளர்வதற்கு தேவையான காலநிலை, மண் வளம், பல்லுயிர் பன்மை, மேலும் மலைவாழ் மக்களின் பாரம்பரியம் இன்றளவும் ஓரளவு பாதுகாக்கப்படுகின்றன. இவை அனைத்தும் அங்கக வேளாண்மைக்கு மிகவும் உகந்த சூழலாகும். காடுகள் மற்றும் மலைப்பிரதேசங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய தேன், மருத்துவ குணமுடைய இலைகள், செடிகள், விதைகள், பூச்சி விரட்டியாக பயன்படும் தாவரங்கள், பழ வகைகள் அனைத்தும் இயற்கையாகவே கிடைப்பவை. இவை அங்கக முறையில் விளைந்ததாகவே கருதப்படுகின்றன. மலைப்பிரதேசங்களில் தோட்டக்கலை பயிர்களான பழ வகைகள், அதாவது எலுமிச்சை, அன்னாச்சி, ஆரஞ்சு, கிழங்கு வகைகளான கேரட், உருளைக்கிழங்கு, இஞ்சி, குளுமையான மலைப்பகுதிகளில் ஏலக்காய், தேநீர் போன்றவை அதிகமாக செயற்கை முறையை பின்பற்றி விளைவிக்கப்படுகின்றன. செயற்கை உரங்களையும் பூச்சி நோய் கட்டுப்பாட்டிற்கு ரசாயனங்களையும் மலைப்பிரதேசங்களில் பயன்படுத்துவதும் தொடர்ச்சியாக பல பயிர்களை விளைவிப்பதும் இயற்கைக்கு குந்தகம் விளைவிப்பது மட்டுமின்றி அம்மலைப்பிரதேசங்களை நம்பியுள்ள நீர் ஆதாரங்கள் மாசுபடுவதையும் சுற்றுச்சூழல் பேரழிவிற்கு உள்ளாவதையும் நாளுக்கு நாள் கண்கூடாக சந்தித்து வருகின்றோம். எனவே மலைப்பிரதேசங்களும் காடுகளும் வனங்களும் இயற்கை குன்றாதிருக்க அங்கக வேளாண்மை ஒன்றே இயற்கை வழி ஆகும். இங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பகுதியினை தேர்ந்தெடுத்து அந்த பகுதிக்கான பண்ணைய முறைகளை வடிவமைத்து அதற்கான அங்கக தொழில்நுட்பங்களை மேம்படுத்தி அந்த பகுதியை சிறப்பு அங்கக வேளாண் மண்டலமாக அறிவித்தால் விவசாயிகள் பயனடைவதோடு இயற்கையும் சுற்றுச்சூழலும் மேம்படையும்.
நீடித்து வளம் காக்கவும் வாய்ப்புகள் அதிகம். மேலும் மலைப்பகுதிகளில் விளையும் பயிர்களுக்கான அங்கக தொழில்நுட்பங்கள், மழைநீரை சேமிக்கும் முறைகள், பயன்படுத்தாத நிலங்களில் பலவகை பயன்களுடைய மரங்களை நடுவதற்கான பயிற்சிகள், இயற்கை வளங்களை பாதுகாத்து பயன்படுத்துவதற்கு ஏற்ற புது வழிமுறைகளையும் விவசாயிகளுக்கு வழங்குவதன் மூலம் அங்கக வேளாண்மையை உறுதி செய்யலாம். மதிப்பு கூட்டு பொருட்கள் தயாரிப்பதற்கும் விளைபொருட்களை வாங்கி உபயோகப்படுத்த முடியவில்லை. மேலும் மானாவாரி விவசாயம் கால்நடைகளை ஒருங்கிணைத்தே நடைபெறுகின்றது. அதனால் கால்நடைகளின் கழிவுகளையே இடுபொருட்களாக பயன்படுத்துகின்றனர். வருடத்தில் குறைவான காலமே பயிர்கள் ஒரு குறிப்பிட்ட நிலத்தில் விளைவிக்கப்படுகின்றன. போதிய நீர் ஆதாரம் இல்லாமல் இருப்பதும் பருவமழையின் நிச்சயமற்ற தன்மையும் இதற்கு முக்கிய காரணங்களாக கருதப்படுகின்றன. பயிர் சுழற்சி, மாற்று பயிர், ஊடு பயிர், கலப்பு பயிர் போன்றவை பின்பற்றப்பட்டாலும் போதிய வருமானமும் பயிர் விளைச்சலும் குறைவாகவே உள்ளன. தொழில்நுட்பங்கள். மானாவாரி விவசாயத்திற்கான தொழில்நுட்பங்கள் இருந்த போதிலும் அவற்றை பின்பற்றும் விவசாயிகளின் எண்ணிக்கை மிக மிக குறைவாகவே காணப்படுகிறது. தொன்று தொட்டு செய்து வரும் தொழில்நுட்ப முறைகளையே பின்பற்றுகின்றனர். இயற்கையாகவே அங்கக இடுபொருட்களை வைத்தே வேளாண்மையை செய்து வந்தாலும் நூதன முறையில் இடுபொருட்கள் தயாரிக்கும் தொழில்நுட்பம், உயிரியல் பூச்சிக்கொல்லிகள், வளர்ச்சி ஊக்கிகள் தயாரிக்கும் முறைகள், வளர்ச்சியை தாங்கி வளரும் தொழில்நுட்பங்கள் போன்றவை அறியப்படாமலே உள்ளன. பொருளாதார சூழ்நிலை. மானாவாரி விவசாயிகளின் வாழ்வாதாரம் மற்றவர்களோடு ஒப்பிடும் பொழுது சற்று கீழ்நிலையிலேயே உள்ளது. போதிய வருமானம் இல்லாததும், சிறு குறு விவசாயிகளாக இருப்பதும், வருமானம் தரும் விவசாயம் சார்ந்த தொழில்நுட்பங்களை பின்பற்றாமல் இருப்பதும் இதற்கு முக்கிய காரணங்களாக கருதப்படுகின்றன. வருமானம் குறைவாக இருப்பதால் அவர்களிடம் புதிய தொழில்நுட்பங்களை பின்பற்ற தேவையான ஆர்வமும் முயற்சியும் குறைவாகவே காணப்படுகின்றன. மானாவாரி விவசாயத்தில் அங்கக வேளாண்மைக்கான வாய்ப்புகள். கால்நடைகள். மானாவாரி விவசாயத்தில் வருமானத்தை பெருக்குவதற்கான வழியும் அங்கக வேளாண்மை தத்துவத்தை பூர்த்தி செய்யும் சாதனங்களும் கால்நடைகளை நம்பியே உள்ளன. பசு, மாடுகள், ஆடுகள் போன்றவை வருமானத்தை பெருக்குவதற்கான சுலபமான வழிமுறைகள். மேலும் அவற்றிலிருந்து கிடைக்கும் சாணம், கோமியம், பால் சார்ந்த பொருட்கள் பல வகைகளில் அங்கக வேளாண்மைக்கு பயன்படுகின்றன. எருவாகவும் மண்புழு உரம் தயாரிக்கவும் உயிரியல் முறையில் பூச்சி நோய் தடுக்கும் கரைசல், வளர்ச்சி ஊக்கிகள் அதாவது பஞ்சகாவியா, தசகாவியா, அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம், பீஜாமிர்தம் தயாரிக்கவும் இவை பயன்படுத்தப்படுகின்றன. மண் வளம். உயிர் உரங்கள், பசுந்தாள் உரங்கள், ஆட்டுக்கிடைகள், பசுந்தழைகள் மண் வளத்தை அதிகரிக்க பயன்படுத்தப்படுகின்றன. இவை அனைத்தும் மானாவாரி நிலங்களில் சாத்தியமான தொழில்நுட்பங்களே. பசுந்தழைகளை பெறுவதற்கு வயல்களைச் சுற்றிலும் அதிகம் நிழல் தராத தழைச்சத்து நிறைந்த மரங்களை நட்டு வளர்க்கலாம். தேவைக்கு ஏற்ப ஆடு மாடுகளுக்கு தீவனமாக பயன்படும் வகையில் உள்ள மரங்களையும் தேர்வு செய்து நடலாம். இவை பல பயன்களை தருவதாக அமையும் போது விவசாயிகளுக்கு அது நன்மையே ஆகும். இவ்வாறு கிடைக்கும் இலை தழைகளை எருக்குழியிலிட்டு மக்கச் செய்து உரமாக்கி பயன்படுத்தலாம். மேலும் இவை உயிர் வேலியாகவும் காற்று தடுப்பான்களாகவும் செயல்படும். அதனால் நீரின் தேவை குறையவும் மண்ணில் நீர்பிடிப்பு அதிகரிக்கவும் வாய்ப்புகள் அதிகம். பயிர் சுழற்சி. பயிர் சுழற்சி செய்வதனால் மண் வளம் கூடுவதோடு பயிர் உற்பத்தியும் அதிகரிக்கும். காலநிலைக்கு ஏற்ப பயிர்களின் சுழற்சியின் அடிப்படையில் தேர்வு செய்தல் நன்மை தரும். பருவமழை காரணத்தினால் பயிர் பொய்க்கும் போது அவை எவ்வகையில் பயனுள்ளதாக மாற்றி பயன்படுத்தலாம் என்று ஆய்வு செய்தல் பயனளிக்கும். ஊடுபயிர், கலப்பு பயிர், ஓரப்பயிர் செய்யும் பொழுது ஒன்று பொய்த்தாலும் மற்றொன்று கை கொடுக்கும். பயிர் சுழற்சிகளில் குறுகிய கால இடங்களையே தேர்வு செய்வது நல்லது. மேலும் கிடைக்கும் விளைபொருட்களை மதிப்பு கூட்டி விற்கவும் பதப்படுத்தி வைக்கவும் கற்றுக்கொள்வது பயனளிக்கும். அரசின் முயற்சிகள். ஒரு குறிப்பிட்ட மானாவாரி நிலப்பரப்பினை அரசாங்கமே முன்வந்து சிறப்பு அங்கக வேளாண் மண்டலம் என அறிவித்து அங்கு அங்கக வேளாண்மை வளர்ச்சிக்கும் பயிற்சிகளும் சிறப்பு சலுகைகளையும் அளித்தால் அது விவசாயிகளின் ஆர்வத்தை அதிகமாக்குவதோடு வியாபாரிகளை அந்த பகுதியை நோக்கி அழைத்து வர உதவும். அப்பகுதி முழுவதும் சான்றிதழின்றியே வியாபாரிகள் நேரடி கொள்முதல் செய்யவும் அங்கக விவசாயத்தை பரவலாக்கவும் பேருதவியாக இருக்கும். அங்கக முறையில் விளைவிக்கப்படுகின்ற கேழ்வரகு, எள், நிலக்கடலை, பருத்தி, பயறு வகைகள் போன்றவற்றிற்கு சந்தையில் நல்ல மதிப்பு நிலவி வருகிறது. இவ்வாறு ஒரு குறிப்பிட்ட பகுதி விவசாயிகளை ஒன்றாக சேர்த்து அங்கக விவசாயத்தை மேற்கொள்ளும் போது நிச்சயம் மானாவாரி நிலங்களிலும் வளங்குன்றா செழுமையான வாழ்வாதாரத்தை அடையவும் அப்பகுதியில் தற்போதைய உற்பத்தி திறன் உயர்ந்து நாட்டின் உணவு உற்பத்தி பெருகவும் வாய்ப்புகள் அதிகம்.
அம்மா, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் என்னென்ன அங்கக இடுபொருட்கள் விற்பனை செய்யப்படுகின்றன?
நமது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பயிர் வளர்ச்சி ஊக்கிகளான மண்புழு உரம், மண்புழு உரம், பஞ்சகாவியா, மீன் அமிலம் மற்றும் முட்டை அமிலம் தயாரித்து வழங்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பூச்சி வெரைட்டிகளான 3G கரைசல் மற்றும் ஐந்திலை கரைசலும் உற்பத்தி செய்து விற்பனை செய்யப்படுகிறது.
மேடம், அங்கக வேளாண்மை பற்றி நன்றாக சொன்னீங்க. தமிழ்நாட்டில் அங்கக வேளாண்மை குறைவா இருக்கிறதுக்கு காரணம் என்ன மேடம்?
அங்கக வேளாண்மை தொழில்நுட்பங்கள் தொடர்பான புரிதல் இல்லாமை, அங்கக இடுபொருட்கள் தயாரிப்பு, அங்கக வேளாண்மை தொடர்பான சந்தேகங்கள், சந்தைப்படுத்துதலில் உள்ள சந்தேகங்கள் ஆகியவற்றால் தமிழ்நாட்டில் அங்கக வேளாண்மை குறைந்த அளவே மேற்கொள்ளப்படுகிறது. அங்கக வேளாண்மை பற்றி மேலும் விவரங்கள் அறிய பேராசிரியர் மற்றும் தலைவர், நம்மாழ்வார் இயற்கை வேளாண்மை ஆராய்ச்சி மையம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர் 3 என்ற முகவரியிலும் தொலைபேசி 0422 66 11206 என்ற தொலைபேசி எண்ணிலும் மின்னஞ்சலான organic@tnau.ac.in என்ற முகவரியிலும் அழைக்கலாம். நன்றி.
நேர்கள் இதுவரை வயல்வெளி நிகழ்ச்சியில் வேளாண் தோட்டக்கலை பயிர்களுக்கான அங்கக இயற்கை முறை மண்வள மேம்பாடு வானொலி வேளாண் பள்ளி பாடம் 3 அங்கக வேளாண்மையின் கொள்கையும் கோட்பாடுகளும் பற்றி கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் நம்மாழ்வார் இயற்கை விவசாயம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சுற்றுச்சூழல் துறை இணை பேராசிரியர் டாக்டர் இ.பரமேஸ்வரி அவர்கள் நடத்திய பாடம் கேட்டீர்கள். நம்ம வள்ளி
சொல்லுண்ணே, குறிப்பெல்லாம் எடுத்துக்கிட்டியா? பரமேஸ்வரிமா என்னம்மா பாடம் நடத்துனாங்க, இதெல்லாமே நம்ம குறிச்சு வச்சுக்கணும்ண்ணே.
அதான் நிறைய குறிப்பெல்லாம் எடுத்து வச்சிருக்கோமே. அதுவும் இல்லாமல் அவங்க நிறைய இந்த பாடத்தின் மூலிமா பயனுள்ள தகவல்கள் வழங்கியிருக்காங்க. இந்தியா முழுக்க அங்கக வேளாண்மையை இன்னும் எப்படியெல்லாம் பண்ணணும்னு அரசாங்கம் பண்ணிட்டு இருக்க முயற்சியை முதற்கொண்டு நிறைய விஷயம் சொன்னாங்க. நம்ம கூட இந்த அங்கக வேளாண்மையெல்லாம் பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் நம்மளுடைய பொருட்களை எல்லாம் நல்லா உற்பத்தி பண்ணி விற்று நம்மளும் பணம் காசெல்லாம் பார்க்கணுமா. சரி, இன்னைக்கு வானொலி வேளாண் பள்ளி பாடம் 3 கேட்டோம். அடுத்த பாடம் எப்போ கேட்கலாம்னு சொல்ல?
அடுத்த பாடமும் அடுத்த வார வியாழக்கிழமை கேட்கலான்னு.
ஓ சரி சரி, கேட்டுருவோம் கேட்டுருவோம், அதையும் கேட்டுருவோம்.
அண்ணே, அவங்க சொன்ன மாதிரியே முயற்சி எடுக்கிறது மட்டும் இல்லாம பயிற்சியும் எடுக்கணும்னு, அப்பதான் நல்ல விளைச்சலை பார்க்க முடியும்.
கண்டிப்பாம்மா, நீ சொல்லிட்டல்ல, கண்டிப்பாக பயிற்சி எடுக்கிறோம். நல்ல விளைச்சலை உருவாக்கி நம்மளும் இந்த ஊரில் நல்ல ஒரு நிலைமையை அடையிறோம். என்ன இப்போ அண்ணன் கிளம்பட்டுமா?
இருண்ணே, நான் ரசம் வச்சிருக்கேன்.
ஏம்மா ஏதோ புளியை கரைச்சி கொடுத்து புட்டு ரசங்கிற?
அண்ணா.
ஆரம்பம் நல்லா இருக்கும் பாட்டு ஒண்ணு எடுத்து போடு சின்ன தாயி. குலதெய்வம் கை கொடுக்கும் மாலை ஒண்ணு தொடுத்து போடு செல்ல தாயி. ஆரம்பம் நல்லா இருக்கும் பாட்டு ஒண்ணு எடுத்து போடு சின்ன தாயி.
அதுவும் குருவு பயிரெலாம் வச்சா அடிக்கடிக்க ஓட்ட வேண்டியதாக இருக்குது. என்ன செய்ய, ராசுவும் பாசுவும் ஒரு இடத்துல சேர்ந்துட்டாங்க. நல்ல விஷயமா ஏதாவது பேசுவாங்க, வாங்க கேட்டுருவோம்.
பாஸு, இந்த விவசாயம் செய்கிறதுக்கு பதிலாக வேற எங்கேயாவது போயிடலாம் போல இருக்கு பாஸு.
ம். எங்க இமயமலைக்கா போகிற? ஏப்பா?
ஏன் பாஸு இப்படி சொல்கிறீங்க?
ம்.
சாகுபடி செலவு அதிகமாகி போச்சு.
சரி.
கூலிக்கு ஆள் கிடைக்கவே மாட்டேங்குது பாஸு.
ம்.
தண்ணிக்கோ நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் இருக்கும்போது எப்படி பஸ்ஸு செய்கிறது? மனுஷனை வாட்டுது பஸ் இந்த வேலை.
உண்மைதான். கொஞ்சம் மாற்றி யோசித்து குறுகிய கால பயிர்களை விட்டுட்டு நீண்ட கால பயிரான தென்னை, பாக்கு இது மாதிரியான பயிர்களை சாகுபடி செய்யணுமாப்பா.
சாகுபடி செய்யி சாகுபடி செய்யின்னு நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்க. என்ன ரகத்தை போடுறது, எப்படி சாகுபடி செய்கிறது,
குட்டை நெட்டை, குட்டை நெட்டை, யாழ்ப்பாணம், வேப்பங்குளம் போன்ற ரகங்கள்லாம் இருக்குது. உன் மண்ணு கட்டத்துக்கு எது பொருத்துமோ அந்த ரகங்களை தேர்வு செஞ்சு நடணுமாப்பா.
குட்டை நெட்டை குட்டை நெட்டைன்னு எதோ சொல்கிறீங்க.
ம்.
இந்த தென்னையோட வயசை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதையும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
உன் வயசை எப்படி கண்டுபிடிக்கிற? அது மாதிரி தான் தென்னை மரத்தில் வரி கோடுகள் இருக்கும். ஒவ்வொரு வரி கோடும் ஒரு வயதை குறிக்கும். அதை வச்சு வயதை கணிக்க முடியுமாப்பா?
ஓஹோ, தென்னந்தோப்பில் இந்த நோய் பூச்சி இதெல்லாம் வரும்னு சொல்லிக்கிறாங்களே பாஸு, அப்படிலாம் வந்தால் என்ன மரத்தையே பிடிங்கா போட முடியும்?
ஒருங்கிணைந்த முறையில் நோய் பூச்சிகளை கட்டுப்படுத்தணுமாப்பா.
சரி பாஸு, இந்த ஏதோ சிகப்பு கலரில் ஒரு கூன் வண்டு தாக்குதல் இருக்குன்னு வேற சொல்லிக்கிறாங்களே, அதெல்லாம் வந்துச்சுன்னா என்ன செய்கிறது, அது எப்படி இருக்கும்,
ம். பழுப்பு நிறத்தில் முன்பக்க மூக்கு போல் நீண்டு காணப்படும். வண்டுகள் வந்து தண்டு பகுதியில் தனது மூக்கினை விட்டு சுரண்டி முட்டைகளை இடும். வளர்ந்த தண்டுக்கு உள்ள கூட்டு புழுவா மாதிரி அதுக்கப்புறம் வண்டா வெளியே வருமாப்பா.
இது என்ன மாதிரியான பாதிப்புகளெல்லாம் ஏற்படுத்தும் பாஸு?
மரத்தில் உள்ளே போய் இருந்துக்கிட்டு சத்தை உறிஞ்சு சாப்பிட்டு சக்கையை துளை வழியாக வெளியே தள்ளிடும். அது ஒரு பிசுன்னு போல் இருக்குமாப்பா. இதனால் மரம் பலவீனமாக மாறி காற்றடிக்கும் போது தொப்புன்னு கீழே விழுந்துடும்.
ஓஹோ, இதை எப்படி பஸ்ஸு கட்டுப்படுத்துறது?
வேரில் மோனோக்ரோட்டாபாஸு நோவோகிராம் மருந்தை 10 மில்லி தண்ணீரில் கலந்து வேரில் பாலித்தீன் பையில் கட்டி விடணுமாப்பா.
அப்புறம்?
எண்ணெய் கவர்ச்சி பொறி வைக்கலாம். வேப்ப புண்ணாக்கு 10 கிலோ ஒரு மரத்துக்கு போடணும். தோட்டத்தை சுத்தமாக குப்பை கூளம் இல்லாமல் வச்சுக்கணும். உன்ன மாதிரி கண்ட கண்ட இடத்துலலாம் அந்த தென்னை மட்டை, ஓலை, அது இது குப்பை கூளம்லாம் போடக்கூடாது.
ஓஹோ, நீ சொல்கிறதெல்லாம் செஞ்சால் தான் விவசாயத்தில் வருமானத்தை பார்க்க முடியும் போல இருக்குது. சரி வாங்க போகலாம்.
எங்க
நல்ல தென்னங்கன்று வாங்க தான் பஸ்ஸு.
காசு?
அதுக்கு தானே நீங்கள் இருக்கீங்க. அண்ணன் இருக்கும்போது தம்பி கொடுக்கவே கூடாது பாஸு.
வரம் கொடுத்தவன் தலையிலேயே கை வைக்கிறியே.
பாசு சொன்னாப்ல தென்னங்கண்ணை வச்சிட வேண்டியதுதான். இனி உழவு செலவை குறைச்சிடலாம். சந்தடி சாக்கில் நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல?